ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai யில் Siva Textiles இருந்து இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா இந்த சில்க் சாரீ கலெக்ஷன் எல்லாமே நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. ஓப்பனிங் ஆஃபராக உங்களுக்கு சில்க் சாரீஸ் போட்டிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இது வந்து நூற்றி தொண்ணூற்றொம்போதுலேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா ரேட்லலாம் கலெக்ஷன் நிறைய இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விஐபி சாரீஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸோடு அழகாக கொடுக்குறாங்க. இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இந்த சில்க் சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா ரேட்லலாம் கலெக்ஷன் சூப்பராக இருந்தது. இதில் அஜந்தா ப்ளூவில் உங்களுக்கு மஸ்டர்ட் கலரில் முந்தி டிசைன் வந்திருக்கு பார்த்தீங்களா. அதிலே உங்களுக்கு பெப்சி ப்ளூவில் ரெட் கலரில் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு இரநூத்தி இருபத்தஞ்சி. நல்ல ஒரு மெகந்தி க்ரீனில் டார்க் க்ரீனில் பார்டர் வந்திருக்கு. முந்நூற்றம்பது ரூபா சேரீ எல்லாமே இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. இந்த டார்க் க்ரீனில் வந்துருக்கு பார்த்தீங்களா. இது வந்து முந்திரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதே க்ரீனில் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வருது. இந்த சேரீ ரேட்டு இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதில் blue with red, blue with pink எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா தான். இந்த ஐவரி வித்து உங்களுக்கு ப்ளூ கலர் சிந்தாமணி ப்ளூவில் முந்திரி டிசைன் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா. சரி, ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ப்ளூ கலரில் வந்துடுறது உங்களுக்கு ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் வந்திருக்கு. இதான் இதே கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே இந்த ப்ளூ கலரில் டிசைன் வருது. லைட் பர்பிளில் உங்களுக்கு பார்டர் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க இந்த சில்க் சேரீக்கு.
நல்ல ஒரு க்ரீன் வித்து மஸ்டர்ட் கலரில் முந்திரி டிசைன் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா. இந்த சேரீ ரேட்டு இரநூத்தி இருபத்தஞ்சி. இந்த சேரீக்கு இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷனில் ஃபுல்லாகவே இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு சில்க் சேரீ கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே இதே பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் சேரீ வந்து முந்நூறுரூவா ரேட்டில் கலெக்ஷன் நிறைய இருந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா. இப்போ பார்க்குற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா விஐபி சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ப்ளைனாக வரும். ப்ளவுஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் வச்ச ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பெல்ட்டு வந்து உங்களுக்கு செட்டோட வந்துடும். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு தாங்க இதோட ரேட்டு. இந்த மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியலில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. சிஃபான் மெட்டீரியலில் உங்களுக்கு பிளைன் சேரீ இருக்குது. இரநூத்தி அறுபத்தஞ்சி, இரநூத்தி தொண்ணூத்தொம்போது. இந்த பிங்க் கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சி. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் வச்ச ப்ளவுஸோடு சேர்த்து வருது. இங்கே இருக்க பிளெயின் சேரீயும் உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸும் சரி ஒரே ரேட்டு தான், இரநூத்தி அறுபத்தஞ்சி, இரநூத்தி தொண்ணூத்தொம்போது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடை ஓப்பனிங்காக ஆஃபர் நிறைய கலெக்ஷனுக்கு போட்டிருக்காங்க. இதுவும் அது கூட சேர்ந்து தான் வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். ப்ளவுஸ்லாம் நல்லா அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க.
இந்த டார்க் லேவண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு ப்ளவுஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து டார்க் கிரே கலருக்கு ப்ளவுஸ் அழகாக இருக்குது. இந்த plain saree எல்லாமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து டிசைன் ப்ளவுஸ் போடும்போது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இந்த க்ரீன்லாம் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. அந்த லைட் க்ரீனில் அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆஸ் கலரில் ப்ளவுஸே அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். அதிலே பக்கத்தில் டார்க் க்ரீனில் இருக்குது.